வணக்க மக்களை, நான் விஜயதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டிருந்த பிடியாணையை திரும்ப பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. என்ன நடந்ததுன்னு சொன்னால், கொழும்பு பேஸ்லைன் வீதியில் ஒரு வாகன விபத்தை ஏற்படுத்தி வாகன சாரதியை தாக்கியதாக சொல்லி 2021ஆம் ஆண்டு தொடர்ந்த வழக்கின் அடிப்படையில் சில வழக்கின் தேதிகளுக்கு போகாமல் தவித்து கொண்டதாகவும், அது மட்டும் இல்லாமல் போன 26/11ஆம் மாதம் 24ஆம் ஆண்டு, அதாவது போன 26ஆம் தேதி வழக்கின் தேதிக்கு போக தவறிய காரணத்தால் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் மீது பிடியாணையை கொழும்பு நீதிமன்றம் பிறப்பிச்சிருந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்று 28/11/2024 தனது சட்டத்தரணியூடாக கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள். அதன் நிமித்தமாக கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு எதிராக பிறப்பிச்சிருந்த பிடியாணையை ரத்து செஞ்சு தீர்ப்பளிச்சிருந்தது. தெளிவாக கொண்டு புரிஞ்சு கொள்ளுங்கள், யாழ் மாவட்ட பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் வந்து பார்வையிட முடியலை என்று ஏகப்பட்ட குற்றங்களை எங்கள் மீதும், அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போகிற இடங்கள்லையும் கமெண்ட்லையும் சொல்கிறாங்க. இதுக்கான விளக்கம் இதுதான், அவர் வெளியில் வர முடியலை, இப்போ தான் அவருக்கான என்ன சொல்கிறது பிடியான ரத்து செய்யப்பட்டிருக்கு. இனி மக்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று சொல்லிக்கொண்டு, இன்னொன்று எனக்கு கமெண்ட் பண்ணி ஒரு நண்பரோ இல்லை எனக்கு மேலே வயசுக்கு மேலே வரோ தெரியல, அப்பாவாக இருக்கலாம், தம்பின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவரை வந்து என் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லி அழைக்கிறீங்கன்னு சொல்லி, ஏன்னு சொன்னால் அவருக்கு ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, அவர் ஏகப்பட்ட பிரச்சனைகளில் சந்திக்கிறார், அவர் ஏன் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்று அழைக்கிறீங்கன்று எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு தெளிவாக விளக்கம் ஒன்று கொடுத்துறேன். மன்னாரில் மக்களுக்கு ஆதரவாக போய் தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டது இந்த வைத்தியசாலையில் நடந்த பிரச்சனைக்கு. அது மட்டும் இல்லாமல் சாவகச்சேரியிலேயும் வைத்தியசாலையில் ஊழலுக்கு எதிராக நடந்த போராட்டத்தின் அடிப்படையிலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எனவே மக்களுக்காக நின்று தன்னுடைய வழக்குகளை ஏற்றுக்கொண்டவர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள். அப்போ அந்த வழக்குகளின் அடிப்படையில் அவர் கெட்டவர் என்று நம்ம முத்திரை கொட்டுறது சரியான விடயமாக தெரியலை, சரியான அணுகுமுறையாக எனக்கு புரியலை. அதன் அடிப்படையில் நிச்சயமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் பிரதிநிதியை கௌரவமாக அழைப்பதுன்றது என்ன பொறுத்த மாட்டேங்கி யாரையும் அசிங்கப்படுத்தி பேசாமல் மரியாதை கொடுத்து பேசுகிறது தான் என்னுடைய பண்பு. அதை விட நான் நேசிக்கிற வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்களை என்றைக்குமே கௌரவ வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அழைச்சிருப்பேன் முதல். இப்போ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்னு சொல்லி அழைக்கிறேன். அது என்னுடைய பண்பு மாண்பு. இதை நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம். வைத்திய அதிகாரி அர்ச்சுனன் அவர்கள் நிச்சயமாக மக்களை சந்திப்பார். இன்னும் நாட்களுக்கு இப்போ தான் அவங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆகி ஒரு 2 கிழமை கூட ஆகியிருக்காது. வெயிட் பண்ணுங்க. மக்கள் பணி நிச்சயமாக வைத்திய அதிகாரி அர்ச்சுனனால நிகழ்த்தப்படும். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வர பாய்.